Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்க அம்மா பண்ற ரெசிபிஸ் தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசைக்கு நான் ஷேர் பண்ண போறது dry fruits milkshake recipe. காலையில சீக்கிரமா பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சு வெளியில போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மில்க் ஷேக் குடிச்சிட்டு போகலாம். எப்படி பண்ணாங்கன்னு வீடியோக்குள்ள பாத்துடலாம். பாதாம் இல்லாம ட்ரை ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக் சான்ஸே கிடையாது. முதல்ல பாதாம் 14 எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் தோலை எடுத்துருங்க. இந்த வீடியோல சொல்லியிருக்கிற அளவு 2 பேர் தாராளமா குடிக்கலாம். 6 பேரிச்சம்பழம், 2 அத்திப்பழம், பிளாக் ரைசின்ஸ்னு சொல்லப்படுற கருப்பு உலர் திராட்சை 20 எடுத்துட்டு தண்ணியில நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அத்திப்பழம், கருப்பு உலர் திராட்சை சேர்த்துக்கிறதுனால பெண்களுக்கு உரிய மாதவிடாய் கோளாறுகள் சரியாயிடும். சூடான காய்ச்சின பால் அரை கிளாஸ் ஊத்தி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 30 நிமிஷம் ஊறட்டும். முக்கியமா பிரெக்னன்ட் லேடிஸ் தாராளமா இதை குடிக்கலாம். 30 நிமிஷம் கழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ ஒன்னொன்னா நம்ம போட்டு மிக்சியில பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஊற வச்சிருந்த பாதாம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், அத்திப்பழம், உலர் திராட்சை எல்லாமே சேர்த்து இப்போ 1.5 கிளாஸ் பால் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மில்க் ஷேக் இரும்புச்சத்து கம்மியா இருக்கிறவங்க, நரம்பியல் பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் சோர்வு இருக்கிறவங்க எல்லாமே இதை குடிக்கலாம். இந்த மில்க் ஷேக் குடிக்கிறதுனால ஒரு 45 நாள்லயே உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியும். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே எனர்ஜி தேவைப்படும். அப்படி இருக்கும்போது இந்த மில்க் ஷேக் குடிக்கிறதுனால எப்பவுமே நம்ம தெம்பா ஃபீல் பண்ணுவோம். காலையில வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் குல்கந்து சாப்பிட்டுட்டு இந்த மில்க் ஷேக் குடிச்சோம்னா சீக்கிரமாவே நம்மளுக்கு ஹீமோகுளோபின் ஏறிடும். நெல்லிக்காய் குல்கந்து ரெசிபி ஏற்கனவே எங்க சேனல்ல போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், செக் பண்ணுங்க. ஒரு கிளாஸ் மில்க் ஷேக்குக்கு 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி ஹெல்த்தியான சுவையான ரெசிபிஸோட நம்ம அடுத்தடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் எங்க சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.